ஆங்கிலம் கற்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் should, should be, should have என்ற மூன்று அஹ், விடயங்களையும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். Should என்பதற்கு நேரடியான தமிழ் வேண்டும், வேண்டும், அஹ், வேண்டும். இதன் உதாரணத்தை பார்ப்போம். ஒரு வாக்கியம் ஒன்று அமைத்து பார்ப்போம். தமிழிலிருந்து நீ நன்றாக படிக்க வேண்டும், நீ நன்றாக படிக்க வேண்டும். இங்கே should என்பதற்கு உதார அஹ், தமிழ் வந்து வேண்டும். இங்கே நான் த தர தந்திருக்கின்ற வாக்கியத்தில் பாருங்கள், நீ நன்றாக படிக்க வேண்டும். இதனை ஆங்கில வாக்கியமாக மாற்றினால் you should study well, you should study well. விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். You should study well, நீ நன்றாக படிக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது should be. Should be என்பதற்கு நேரடி தமிழ் அர்த்தம் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். அஹ், இங்கே உதாரணத்தை பாருங்கள். நான் ஒரு வாக்கியம் ஒன்று தருகின்றேன். அவள் ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். இதனை நேரடியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் she should be a teacher. சிலர் அஹ், நீங்கள் ஆங்கிலம் பேசும்போது she should be a teacher, that is wrong, அது தவறு. இங்கே ஒரு வாக்கியத்துடன் ஒரு ஆசிரியராக இருக்கிற இருக்க வேண்டும் என்று வரும்போது இங்கே ஒரு என்பதனை அ என்ற அடிப்படையில் தான் நீங்கள் உச்சரிக்க வேண்டும். ஏ என உச்சரிப்பது தவறு. அஹ், மீண்டும் ஒரு முறை இதனை பாருங்கள். அவள் ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் she should be a teacher. விளங்கிக் கொண்டீர்களா? அடுத்து should have. Should have என்பதற்கு அஹ், தமிழ் செய்திருக்கணும். Should have செய்திருக்கணும். எதை செய்திருக்கணும்? நான் அதை செய்திருக்கணும், இதை செய்திருக்கணும். அந்த அதாவது திங்கிங், நம்ம இதை செஞ்சிருக்கலாம், செய்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்படி அந்த விடயத்தில் வந்து should have use பண்ணும்போது வந்து தேர்ட் ஃபார்மில் தான் அஹ், அந்த வாக்கியம் வந்து அமையும். தேர்ட் ஃபார்ம்னு சொன்னால் பாஸ்ட் டென்ஸில் தான் அது அமையும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு தமிழ் வாக்கியத்தை பாருங்கள். நீ அதை செய்திருக்கணும். இப்போ நீ அதை செய்திருக்கணும், செய்திருக்கணும் என்பது இப்போ தமிழில் பார்த்தா வந்து அது ஒரு இறந்த காலம். அப்போ அதை நேரடியாக ஆங்கிலத்தில் நம்ம பேசும்போது வந்து you should have done that, you should have done that. அப்போ டன் என்பது இந்த ஆங்கிலத்தில் வந்து ஒரு பாஸ்ட் டென்ஸ். இது விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன்.